என்ன மனுஷங்க? பணம் இல்லல்ல, பணம் இருந்தாதான் பாசம் மரியாதை எல்லாமே கிடைக்கும். சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு காட்டுறேன்.
கொஞ்சம் தண்ணி கொடுக்குறீங்களா?
அங்கே இருக்கு சார்.
இதுல சைன் பண்ணு.
Sorry madam, cheques are not accepted.
இந்த ஒரு வாட்டி வாங்கிக்கலாம்ல?
அது எங்கள் rules madam.
Maruti eight hundred, Bata shoe, H M T watch, ரெண்டு பொம்பளையும் கழுத்துல ரெண்டு கிராம் தங்கம் கூட இல்லை. அவங்க டைமண்ட்ஸ் வாங்குறாங்களா?
என்ன பண்ணுறது சார், எனக்குனே வந்து வாக்கிதுங்க.
மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி சார். எங்க செலவெல்லாம் குறைச்சிக்கிட்டு பணத்தை பத்திரமா சேர்த்து வச்சுக்குவோம். போட்டின்னு வந்துட்டா ஒத்த ரூபா கூட மிச்சம் வைக்காம செலவு பண்ணிடுவோம் சார்.
சார், மூணு லட்சம் கம்மியாக இருக்குது sir.
We accept cheque also sir.
This is India. பொருள் வேணும்னா பணம் கொடுத்து வாங்கணும். ரெஸ்பெக்ட் வேணும்னா பணம் நம்ம உடம்பு மேல தெரியணும்.